विद्वद्वरेण्याः तथा श्रोतारो मानवकाश्च। अहम् अद्य शैवालयेषु शैवागमेषु वास्तुनिर्माणम् अधिकृत्य यत्किञ्चित् वक्तुकामोऽस्मि। गुणदोषौ बुधो गृह्णन् इन्दुक्ष्वेडाव्येश्वरः शिरसा श्लाघते पूर्वं परं कण्ठे नियच्छति इत्यादि प्रकारेण यदि दोषाः भवेयुः दूरीकृत्य तत्रत्यान् गुणान्येव स्वीकृत्य माम् अनुगृह्णेयुः इति प्रार्थये। ரெண்டு ரெண்டு நிமிஷம் சம்ஸ்கிருதத்தில் பேசிட்டேன், தமிழில் அடுத்து பேசிடுறேன். என்ன கேட்டிங்கன்னா, இங்கே கொடுத்துருக்கா the Saivagama the basis for the Shiva temple அப்படிங்கிறத பற்றி விரிவாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நாம் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு மட்டும் சைவாகமங்கள் முக்கியம் இல்லை. வாஸ்து சாஸ்திரத்தை பிரகாரம் கோவிலை நிர்மாணத்துக்கு இடம் இருக்கு இல்லையா, கிராமம் நகரம் எல்லாத்தையுமே நிர்மாணம் செய்யறதுக்கு சைவாகமங்கள் உதவியாக இருந்திருக்கு. ஒரு காலத்தில் கிராமம் பத்தனம் இவைகள்லாம் நிர்மாணிக்கிறதுக்கு முக்கியமாக இருந்தது சைவ சாஸ்திரம் தான் அப்படின்னு நாம் சொல்ல போகிறோம். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி, கணேசன் சார் சொன்ன மாதிரி வித்தியாசம் ரெண்டுக்கும் கிடையாது. நான் பின்னாடி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அது ஆதி சைவாக அனாதி சிவாக, பரமேஸ்வரனுக்கு பேர், ஆதி சிவன் பேர், அவாந்தர சிவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. இருந்தாலும் கூட வேதங்களை ஒட்டி தான் எல்லாமே இருக்கின்றது. ஏன்னா வேதத்தை ஒட்டி தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா வேதம் எப்படி இருக்கோ அதே போல சைவாகமும் இருக்குன்றது நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருவை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீமத்கோர சிவாக்கிய சைவ விதுஷா க்ஷுண்ணே பரேவர்த்மனி ஸ்ரீமச்சேகர சோமசேகர குரும் மோக்ஷேது நாராதயே குருவாராதன ஹானிதோ மம மகாதோஷோபபத்திர்பவேத் தஸ்மாத் திராவிட சித்த சுக்தி வசதா பாதோ ஸ்ரயே சர்வதா அப்படின்ட்டு இந்த குருநாதர். இங்க ரெண்டு பேருக்கும் அந்த அகார சிவாச்சாருடைய மோட்சத்துக்கும் அந்த மெய்கண்டாருடைய மோட்சத்துக்கும் வித்தியாசம் தெரியறதில்லை. ஏன்னா ரெண்டும் ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கா. அதுக்காக ஏன்னா குரு சிவயோகோ பேதோ நாஸ்தி இதி கிருத்வா, இதை நான் இது அவருடைய ரெண்டு சித்தாந்தத்தையும் ஒன்னா சொல்ற மாதிரி குருவையும் நமஸ்காரம் பண்ற மாதிரி இந்த ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். இது வந்து வெளி விஷயமா தான் ஒரு 2 செகண்ட் இதுக்காக நான் எடுத்துக்கிறேன். ஸ்ரீமத் கோர சிவாக்கிய சைவ விதுஷா சுண்ணே பரே வர்த்மனி. அவ மோட்சம் என்னன்னு கேட்டா சிவ சமானத்தா தான்ட்டார். என்ன மோட்சம்னா என்ன? இங்கிருந்து நாம எல்லாமே செய்து தீட்சைகள் அடைஞ்சு அடுத்தது கடைசியில போகக்கூடிய லோகமானது கைலாசம். கைலாசத்துக்கு போனால் மறுபடியும் நான் பரமேஸ்வரனை பூஜை பண்ணணுமா? கிடையாது. பரமேஸ்வரனை பூஜை பண்ண தேவையில்லை. அகோர சிவாச்சாரியார் பரமேஸ்வரன் ஒரு ஓரத்தில் இருப்பார், நீ ஒரு ஓரத்தில் பரமேஸ்வரனா இருப்ப. ஆனால் சிருஷ்டியாதி கிருத்தியங்கள் பூரா யார் பண்றது? அவர் தான். ஆனால் ஏன் அவர் முதல்ல இருந்தே பண்ணிட்டு இருக்கிறதுனால நடுவில் அந்த வேலையை நீ இழுத்துக்க வேண்டான்றதுக்காக பண்ணல, ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் அப்படின்னு அகோர சிவாச்சாரியர் சொல்லியிருக்கார். ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, மெய்கண்டார் சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போனாலும் மறுபடியும் அவருக்கு நீ பூஜை பண்ணிட்டு தான் இருக்கணும். So there will be your slavery life, just like அதை போல் அடிமை தொழில் மாதிரி தான் அங்கே சொல்லிட்டு இருக்காரு. அதை போல் சும்மா ஒரு விளையாட்டை என்னுடைய குருவை நமஸ்காரம் பண்ணுற மாதிரியாகவும் இந்த ரெண்டையும் தெரிவிக்கிற மாதிரியும் ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன். அது 2 செகண்ட் சொல்லிட்டுன்னு சொன்னேன். ஸ்ரீமத் கோர சிவாக்கிய சைவ விதுஷா க்ஷுண்ணே பரே வர்த்மனி. அகோர சிவாச்சாரியார் சொன்ன வழியிலே, அதுக்கு முன்னாடி அவளுடைய என்ன பூர்வாச்சாரியெல்லாம் சொல்லியிருக்கா, இருந்தாலும் அவர் முதல்ல அகோர சிவாச்சாரியன்னு எடுத்துட்டு இருக்கேன். குரு அது அடுத்தது ஸ்ரீமத் சேகர சோமசேகர குரு மோக்ஷேது நாராதையே. என்னுடைய குருவை, குரு சிவனுக்கும் பேதம் கிடையாதுன்னு சொல்லி குருவை ஆராதனை பண்ண சொன்னேன். அப்படி ஆராதனை பண்ணலன்னா மோட்சத்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் குரு ஆராதனை முக்கியம் அப்படின்னு சொல்லி விளையாட்டா குருவாராதன ஹானிதோ மம மகா தோஷோபபத்தி பவேத், எனக்கு பெரிய தோஷம் வரும்னு சொல்லி தஸ்மாத் திராவிட சித்த சுக்தி வசதா மெய்கண்டாருடைய வழி பிரகாரியே பாதௌ ஷயே சர்வதா, அவருடைய காலை நான் எப்பொழுதுமே வணங்குகின்றேன், ஆசிரியம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால இந்த குருவை கொஞ்சம் நினைக்கிறன்றதுக்காக ஒரு நிமிஷம் சொல்லிட்டேன். அதனால சதுஷ்பாதேஷு நிஷ்ணாதம் சதுரம் சோமசேகரம் சத்குரும் மத்குரும் நத்வா வக்து காமோஸ்மி சம்சதி. என்னுடைய குருவை நினைச்சிட்டு இருக்கேன். என்னுடைய குருவானவர் சதுஷ்பாதேஷு நிஷ்ணாதம், கிரியாபாதம், சரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம் எல்லா விஷயத்திலையும் சொல்லக்கூடிய என்னுடைய குரு சதுரம் சோமசேகரம் சத்குரும் மத்குரும் நத்வா வக்து காமோஸ்மி சம்சதி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் குருவை சொல்ல ஒரு 2 நிமிஷம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், 2 நிமிஷம் போயிடுத்து. ஆகையினால் இப்போ முதல் முதல்ல இப்போ வாஸ்து சாஸ்திரங்கள் எதுக்கு ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கு, வாஸ்து சாஸ்திரங்கள் பேசிக்காக இருக்கக்கூடிய மய மதங்கள் இதானா அப்படின்னு பார்த்தா மய மதங்கள்ல பொதுவாக சொல்லியிருக்கு. ஏன்னா வைஷ்ணவம் சைவம் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடியது மய மதம். சைவாகமங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா தனியா சொல்லியிருக்கு. ஆகமங்களுக்கு மட்டும் தனியா தன்னுடைய சிவபேதமான தேவதைகளை பிரதிஷ்டை பண்றது, அவைகளுக்கான கிராம தேவதை பிரதிஷ்டை பண்றது, அதெல்லாம் சைவாகமங்கள் சொல்லியிருக்கு. எனக்கு என்ன இப்போ நம்ம வேதத்துக்கும் சைவாகமங்களுக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை. என்ன வேதத்தை எடுத்துட்டோம்னா ரெண்டு காண்டம் இருக்கு, கர்ம காண்டம், ஞான காண்டம். கர்ம காண்டம்னா என்ன? கர்ம காண்டம்ன்றது வந்து ஸ்ரௌத்தம், ஸ்ரௌத்தத்தை அனுஷ்டானம் பண்ணி தத்வாரா இது என்ன மோட்சத்தை சாரி சொர்க்கத்தை அடையிறது, அது வந்து கர்ம காண்டம். ஞான காண்டம்னா என்ன? அடுத்தது இந்த உபனிஷத்து பிரஸ்தான திரயமிருக்கையா, உபனிஷத்து, பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், இவைகளை எல்லாம் பிராக்டிஸ் பண்ணி அபியாசம் பண்ணி மோட்சத்தை அடையிறதுன்னு சொன்னார். ஆகையினால்தான் வேதத்துக்கு சொல்லுவா, பிரத்யக்ஷேனானுமித்யாவா யஸ்தூபாயோ நபுத்ததே ஏனம் விதந்தி வேதேன தஸ்மாத் வேதஸ்ய வேததா அப்படின்னாரு. பிரத்யக்ஷத்தினாலேயோ அனுமதினாலேயோ எதை அறிய முடியாதோ, எஸ்தூபாயோ நபுத்ததே ஏனம் விதந்தி வேதேன தஸ்மாத் வேதஸ்ய வேததா அப்படின்றது. அடுத்தது பூதம் பவ்யம் பவிஷ்யஞ்ச சர்வம் வேதாத் பிரசித்தியதி. பூதம் பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், இது மூணுமே வேதத்திலிருந்து தான் வருதுன்றது. ஏன்னா எதுக்காக இப்படி இருக்குன்னு கேட்டா, இதை வந்து ஞான காண்டத்துல வரும்போது வியாச மகரிஷியானவர் பிரம்மசூத்திரத்துல சொல்லியிருக்கார். முதல் முதல்ல அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சொன்னார். ஜன்மாத்யஸ்ய யதா சாஸ்திர யோனித்வாத் இன்னொரு சூத்திரம். சாஸ்திரம் யோனிஹி எஸ்ய சஹ. சரி, இந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும், எது வேணாலும் படிச்சு தெரிஞ்சுக்கலாமா? ஏதோ ஒரு பொருள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய ஒரு மேனுவல் வரும். இப்போ சாதாரண டிவி வருதுன்னா அதுக்கு ஒரு மேனுவல், குக்கர் வருதுன்னா அதுக்கு ஒரு மேனுவல் வரும், அதுக்கடுத்து வந்து ஃப்ரிட்ஜ் வருதுன்னா அதுக்கு ஒரு மேனுவல் வரும். இந்த மேனுவல் அதில் அப்ளை பண்ண முடியாது, அந்த மேனுவல் இதில் அப்ளை பண்ண முடியுமா என்ன? முடியாது. அதுக்குன்னு என்ன மேனுவல் வந்திருக்கோ அதுதான் அப்ளை பண்ண முடியும். அதே போல அந்த சாஸ்திர யோனித்வாத்துன்னு சொல்லி அந்த சாஸ்திரங்கள் வேதம் முதலியவைகள் அப்படின்னு சொல்லி அங்க சொன்னார். அதே போல சைவ சாஸ்திரங்கள்ல கர்ம காண்டம் ஞான காண்டம்னு பிரிக்காம ஒன்னாவே சேர்த்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்கா. அது என்ன? கிரியாபாதம், சரியாபாதம், யோக பாதம், ஞான பாதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இதுல சொல்லியிருக்கா. அதனால்தான் மணிவாசக சுவாமிகள் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாக அப்படின்னாரு. அப்படின்னா ஆகமம் இருந்தாதான் அவரை தெரிஞ்சுக்க முடியும். அன்னித்தல் என்றால் நெருங்குதல், சமீபத்தல். இப்ப நம்ம சாதாரண ஒரு புக் எடுத்திருக்கோம், ஒரு சாதாரண டிவி எடுத்திருக்கோம். டிவி பார்த்தோன்னு என்ன நினைக்கிறோம்? அதுக்கு மேனுவல் இருந்தால் தான் ரிமோட் எப்படி உபயோகப்படுத்துறது, அது ஏபிசி எப்படி பார்க்கறது எல்லாமே நமக்கு தெரியும். அப்புறம் சைவாகமங்கள் இருந்தாதான் பரமேஸ்வரனை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ சைவாகமத்தை எப்படி அறிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா அதுக்கு சித்தாந்தம்னு பேருன்ட்டார். இப்ப சித்தாந்தம்ன்றது என்னன்னு கேட்டா, சித்தர்கள் வேற அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல சித்தர்கள் வேறன்னு சொல்லிட்டு இருக்கா, சித்தாந்தம்ன்றது வேற இருக்கு. அப்ப அவர் வந்து அஷ்ட பிரகரண வியாக்கியானத்துல அகோர சிவாச்சாரியார் சொல்லியிருக்காரு. அடுத்தது சித்தாந்த சப்தா ரூಢா சிவப்பிரணீதேஷு அஷ்டாவிம்சதி ஆகமேஷு பிரசித்தா அப்படின்னுட்டார். ரூಢ சித்தாந்தம்னு சொன்னா சிவனால் எழுதப்பட்ட 28 ஆகமங்களுக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆகையினால இந்த ஆகமங்கள் தான் மிக முக்கியம் அப்படின்னு இருக்காரு. அதை முதல் முதல்ல இந்த ஆகமங்கள்ல வந்து எப்படி இன்னைக்கு ஒரு சிவில் இன்ஜினியர் முதல் முதல்ல வீடு கட்டணும்னு சொன்னா என்ன செய்யறாரு? பூ பரீட்சா. முதல்ல போயிட்டு அந்த நிலத்தை பூராவும் டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு பூ பரிகிரகா, அந்த லேண்டை வாங்குறது, அதுக்கு நிறைய பூஜைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போலயே இந்த காமிகாகமத்துல சங்குஸ்தாபனம் எதுக்குன்றார். அடுத்தது வந்து திக்ஞான விஷயம், திக்கை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அதுக்கெல்லாம் வேற அதில் சொல்லியிருக்கார் சங்குஸ்தாபனம். அதே போல நிறைய சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து அதை வந்து சதுரிக்கிறதுக்கு ஆயாதி அப்படின்னு பேரு, ஆயம் வரவு முதலியவைகள் அப்படின்னு சொன்னார். தைர்க்கம் விஸ்தாரத்தையும் ரெண்டையும் வந்து மூன்றால பெருக்கி வரக்கூடியது எட்டால் வகுத்தால் ஆயம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதுல வந்து 1, 3, 5, 7ன்னு சொல்லக்கூடிய அந்த மனைகள், கருடமனை, சிங்கமனை, பசுமனை, யானை மனை, இவைதான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கா. இப்படிலாம் பல விதமாக அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த பத விநியாசங்களே மெயினா கோயில் கட்டணும்னு சொன்னா அதுல வந்து தேவானாம் மண்டூக பதம், தேவீனாம் பரமசாயி பதம் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனா இதை தவிர காமிகாகமத்துல 30 பேதம் சொல்லியிருக்காரு. அவர்கள் எதுக்குன்னு கேட்டா கிராமங்கள் முதலியவைகள் நிர்மாணம் பண்றதுக்காக. ஆகையினால
போதும் போதும், நீங்கள் அப்படியே இருங்க. அதுக்காக தான், ஏன்னா ரொம்ப அதிகமாக
இந்த வாஸ்துன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. வாஸ்துன்ற பதத்துக்கு டைரக்டான மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த மய மதத்துல சொல்லிட்டு இருக்காரு. அமர்த்தியாச்சைவ மர்த்தியாச்ச எத்திர எத்திர வசந்திஹி தத்வஸ்விதி மதம் தஜ்ஞைஹி தத்ரேதம் ச வதாம்யகம் அப்படின்றார். தேவர்களும் மனிதர்களும் எங்க வசிக்கிறாளோ, அப்ப தேவர்கள் வசிக்கிறது எங்க சொர்க்கமா? அது கிடையாது, ஆலயம். அடுத்தது வந்து அமர்த்தியாச்ச, மர்த்தியாஷ்ட எத்திர எத்திர வசந்திஹி, எங்கெங்க வசிக்கிறாளோ தத்வஸ்திதி மதம் தஜ்ஞைஹி தத்ரேதம் ச வதாமியகம். அதனால் அதுக்கு முதல்ல பூமிக்கு பேர். ஏன்னா கோஷத்தில் வரும்போது வாஸ்துனா என்ன, பூமிகின்னு வருது. அப்போ பூமிக்கு பேர் தான் முதல்ல வாஸ்துன்னு பேர். சரி, அப்படி என்ன அப்படின்னு கேட்டால், சரி வாஸ்து அதோடு முடிஞ்சு போயிடுதா, அதுக்கு மேலே வாஸ்து கிடையாதா அப்படின்னு கேட்டால், பூமி பிராசாதயானானி சயனஞ்ச சதுர்விதம் அப்படின்னு பார்த்தார். சரி, அடுத்தது வாஸ்துன்னா அதோட முடிஞ்சு போச்சு. பூமி வந்து பிரதானம். சரி, ஃபஸ்ட்டு பூமியை சொல்லியாச்சு, அடுத்து இன்னும் 3 இருக்குது அப்படின்னார். பிராசாதம், பிராசாதம்னா அரண்மனை, ராஜாக்கள் வசிக்கக்கூடிய அரண்மனை, பகவான் வசிக்கக்கூடிய கோவில், அதெல்லாம் ரெண்டாவது பிராசாதம். யானானி அப்படின்னார் வாகனங்கள், எல்லா வாகனங்களும் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் கோயிலில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அதை தவிர அரசர் உபயோகப்படுத்தக்கூடிய தேர் முதலியன அது எல்லாமே அப்படின்ட்டார். சயனஞ்ச சதுர்விதம். ஸோ இன்றைக்கி வருது இல்லையா ஆயிரக்கணக்கான கட்டில் மாடல், அந்த மாடல் இந்த மாடல்லாம் இருக்கு இல்லையா. அப்போல்லாம் சுவாமிக்கான இந்த என்ன பல்லக்கு தூக்கிட்டு நிறையா நைட்டில் எடுத்துகிட்டு போகிறது, நம்ம படுத்தக்கூடிய ராஜாக்கள் கட்டில், அது இதெல்லாம், இது எல்லாமே சேர்ந்ததுக்கு பேர் என்ன, பூமி பிராசாத யானானி சயனஞ்ச சதுர்விதம். இது நாலும் பேர் வாஸ்துன்னு பேர். இதுக்கு பேர் தான் வாஸ்துன்னு சொல்லியிருக்காரு. ஆகையினால இவைகள் எல்லாம் ஃபஸ்ட்டில் வந்து பூ பரீட்சா, பூ பரிகிரகம், அதுக்கடுத்தது மெயினாக வந்து பதன்யாசம், சங்குஸ்தாபனம் எல்லாம் சொல்லி நிறையா சொல்லியிருக்காரு. அதே போல் கிராமங்களுக்கெல்லாம் விசேஷமாக சொல்லியிருக்கா. ஆகமங்களில் என்னென்னலாம் சொல்லியிருக்காலோ அது இன்றைக்கும் இருக்குது. இந்த கிராமங்கள்லாம் இருக்கு இல்லையா, கிராம விஷயங்கள் அவள் என்ன சொல்லியிருக்காலோ அது இன்றைக்கும் இருக்குன்றது சொல்ல போகிறோம். வக்ஷாமி லக்ஷணம் கிராம நகர்யாதே சமாஹிதா யதாவத் விஹிதம் வாஸ்து ந த்யஜந்தி ஹி தேவதாः பிசாச்ச பிரேதரக்ஷாம்சி பீடாம் கர்த்தும் ந சக்னுயுஹ தத்ர கால பரீட்சாதி பிராகுக்த விதினாச்சரேத் விப்ரைர் வித்வத்பிராபோக்யம் மங்களம் சேதி கீர்த்திதம். ஒரு பிராமணா வசிக்கூடிய சொன்னோன்னா அதுக்கு பேர் மங்களம்னு சொல்லியிருக்காரு. அவர் கணேசன் அண்ணாவுக்கு தெரியும், சதுர்வேதி மங்களம். இன்றைக்கி அந்த ஒரு ஊர் இருந்ததுன்னு சொன்னோம். அந்த மங்களம் எனக்கே குடஞ்சிட்டு இருந்தது. மங்களம்னா என்ன, மங்களம்னா என்ன, மங்களம்னா சொல்லியிருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காளே. மங்களம்னு கேட்டால் பிராமணா வசிக்கூடிய ஒரு ஊருக்கு பேர் மங்களம்னு பேர் இருக்கார். அதையே சொல்றார். அக்ரஹாரஸ்ததேவோக்தம் விப்ரேந்திரா காமிகாஹ்வயே. அது காமிகாகமங்கள்ல அதுக்கு பேரு அக்ரஹாரம்னு பேரு அப்படின்னாரு. விப்ரைர் அத அந்யைர் வர்ணைர்வா போக்யா கிராம உதாகிருதா ஏகோ கிராமணிகோ யத்ர சபிருத்ய பரிச்சாரகா அப்படின்றார். விப்ரைஹி அத அந்யைர் வர்ணைர்வா போக்யா. பிராமணா எல்லாருமே எல்லா நாலு சாதுர்வர்ணமும் இருக்கிறதுக்கு பேர் வந்து கிராமம்னு பேர் அப்படின்னு சொல்றாரு. ஏகோ கிராமணிகோ யத்ர சபிருத்ய பரிச்சாரகா குட்டிக்கம் தத் விஜானியாத் ஏகபோக சயேவத்து. ஒரு பெரிய நிலச்சுவாந்தார் இருக்கான், அவனுக்கு வேண்டிய பரிச்சாரக்கால் வேலைக்காரன் எல்லாம் ஒரு கிராமத்தில் இருக்கான். அவன் மட்டும்தான் அங்கே இருக்கான், வேற யாருமே கிடையாது. அதுக்கு பேர் குட்டிக்கம் அப்படின்னு படிச்சிருக்கார். ஜனை பரிவிருத்தம் திரவிய கிரய விக்ரயகாதிபிஹி அநேக ஜாதி சம்யுக்தம் கர்மகாரை சமன்விதம் சர்வ தெய்வத சம்யுக்தம் நகரம் சாபிதீயதே. இன்னைக்கு நகரம் எப்படி இருக்கோ அதே தான் அன்னைக்கும் அவன் சொல்றது பூரா. எல்லாமே இருந்தால் நகரம். கிராமம்னா விவசாயம் பண்ணுறது, மற்றதெல்லாம் சிம்பிளாக பண்ணுறது. நகரம்னா அன்னைக்கு எல்லாருமே இருக்கா அப்படின்றதான். அநேக ஜாதி சம்யுக்தம் கர்மகாரை சமன்விதம் சர்வ தெய்வத்த சம்யுக்தம் நகரம் சாபிதீயதே. அங்கே எல்லா சுவாமியும் இருக்கும், எல்லா வேலை செய்வா இருப்பா, எல்லா ஜாதிக்காராலும் இருக்கும், எல்லா தொழிலும் செய்வா. இன்னைக்கு நகரம் அப்படி தானே இருக்குது. இப்போ மெட்ராஸ் போனால் இங்கே இல்லாதது எதுவும் கிடையாது இல்லையா? அதே தான் நகரம் ச அபிதீயத்தே. வணிஜாமப்பி போக்யம் து தத்வதேவ சமீரிதம் யஸ்தானம் பிரம்மணாம் சைவ கர்வட்டம் புறவாசித்தம். அதனால் வந்து வியாபாரம் பண்ணுறவா எல்லாம் எங்கே வந்து ஒன்று சேர்றாலோ அங்கே பிராமணாலும் இருந்தானா அது கர்வட்டம்னு பேர் அப்படின்றார். தேஷாமேவ வனஸ்தானம் தத்வதேவ சமீரிதம். அதனால் வந்து கிரய விக்ரய சம்யுக்தம் அப்திதீர சமாஸ்ரிதம் தேசாந்தர ஆகத ஜனைஹி நானா ஜாதிபிர் அன்விதம் பட்டணம் தத் சமாக்கியாத்தம் வைஷ்யைஹி அத்யுஷிதம் து யத்து அப்படின்றார். அப்போ வெளியூர்லேருந்து வந்தவா பூரா வெளிநாட்டிலேருந்து வந்து வியாபாரம் செய்கிறதுக்காக இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருந்தான்னா அவள் வசிக்கூடிய இடத்துக்கு பேர் வந்து இப்போ என்ன வந்து பட்டணம்ன்றோம் இருக்கு இல்லையா? காவேரி பூம்பட்டினம் கடல் ஓரத்தில் தானே இருந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் அவர் சொல்கிறார் அப்படின்றார். இந்த அடுத்தது பத்தனம் பட்டணம் ரெண்டு விதமாக சொல்கிறார். பத்தனம் தத் சமாக்கியாதம் வைஷ்யைஹி அத்யுஷிதம் து யத்து. அடுத்தது நகரியா வர்த்தனம் யத்வத் கர்வட்டம் தது உதாகிருதம். நகரிக்கு சுற்றி உள்ள பகுதிக்கு பேர் கர்வட்டம்னு பேர். வனே ஜனபதே சைவ கேவலே சூத்ர சேவிதா கர்ணக கேட்டகோ கிராமஹ கிரமாத் த்ரிவித ஈரிதா. அதனால் சுற்றிலும் வேலை செய்கிறவாலாம் இருக்கா இல்லையா? அது பக்கத்தில் அவெல்லாம் வசிக்கிறதுக்கு பேர் 3 பேர், கர்ணகம் கேட்டகம் கிராமம்னு பேர். சாமந்தானாம் சமிருத்தானாம் யஸ்தானம் சிபிரம் ஸ்மிருதம் கஜவாஜி சமாயுக்தம் சேனாஸ்தானம் ததேவகி. அப்போ வந்து சண்டைக்கு போகிறவா எல்லாரும் சாமந்தாக சமுத்தானாம் யஸ்தானம் சிபிரம், அதுக்கு பேர் சிபிரம்னு பேர். கஜவாஜி சமாயுக்தம் சேனாஸ்தானம் ததேவகி. சண்டைக்கு போகக்கூடிய யானை குதிரைகளோட மக்கள் வசிக்கிறா இல்லையா, அங்கிருந்து எல்லாரையும் கூட்டுக்குவா இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னார், அதுக்கு சேனாஸ்தானம்னு பேர். ராஜவேஷ்ம சமாயுக்தம் சர்வஜாதி சமன்விதம் குஹ்ய பிரதேச சம்யுக்தம் சேனாமுகம் இகோச்சதே. ராஜதானி அது வந்து அரண்மனை இருக்கிறது, எல்லா ஜாதிக்காரங்களும் சேர்ந்து இருக்கிறது. குஹ்ய பிரதேச சம்யுக்தம், அந்த சீக்ரெட் ரூம்ஸ்லாம் ராஜாவுக்கு எங்கே இருக்கோ அதுக்கு பேர் சேனாமுகம்னு பேர். ராஜாவுக்கு சீக்ரெட் முகம் இருந்ததுன்னா அதுக்கு பேர் சேனாமுகம்னு பேர்.
ஒரு
ஆகந்துகானாம் சர்வேஷாம், 2 நிமிஷம்.
5 நிமிஷம்.
ஆகந்துகானாம் சர்வேஷாம் நைஷ்டிகானாம் நிவாசபூஹு அன்னபானீய சம்யுக்தா கேவலோவா மடோ மதஹ. நமக்கு தெரிஞ்ச ஒரு 40 வருஷம் முன்னாடியே மடம்னு அங்கே இருந்திருக்கு. வைஷால் மடம், இந்த மடம், அந்த மடம் இருக்கும். அங்கே போனால் யார் வந்தாலும் அந்த பாதச்சாரிகள்லாம் வந்தான்னா அவள் அங்கே சாப்பிடுவாள். அதை அவர் சொல்கிறார், அன்னபானீய சம்யுக்தா. அங்கே போனால் குளிக்கிறதுக்கு வசதி, குடம் பக்கத்தில், சாப்பாடு சமைச்சு மடத்தில் போடுவாள். மடமா யார் வந்தாலும் தங்குறதுக்கு விளையாட்டு பேசுகிறோம் இல்லையா. அதே போல் அன்னபானீய சம்யுக்தா கேவலோவா மடோ மதஹ. அதே போல் அன்னைக்கு வந்து பொதுவான லைப்ரரி இருந்திருக்குன்றார். இப்படி மடத்தில் எப்படி எல்லாரும் வந்து புஸ்தகம் சாப்பிட்றாலோ எல்லாரும், அதே போல் படிக்கிறதுக்கான ஒரு புஸ்தகம் ஆலயம் இருந்திருக்கு, லைப்ரரி இருந்திருக்குன்றார். வித்யாஸ்தானந்து தத்வத் சாத் பகுசேனா சமன்விதம் ராஜவேஷ்ம சமாயுக்த ராஜதானீதி கச்சதே. அதுக்கு பேர் ராஜதானின்னு பேர். ராஜவேஷ்ம சமாயுக்த அரண்மனை உள்ள இடம். அப்போல கிராமாதீனாம் சமீபம் எத்து ஸ்தானம் குப்ஜம் இதி ஸ்மிருதம். நான் இன்னைக்கு யோசிச்சு பார்க்குறேன், இந்த குப்ஜம்ன்றது தான் குப்பம்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கிராமத்துக்கு பின்ப பக்கத்தில் குப்பம் குப்பம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த குப்பம் கிராமாதீனாம் சமீபம் எத்து ஸ்தானம், அது பக்கத்தில் உள்ள இடத்துக்கு பேர் வந்து குப்ஜம் இதி ஸ்மிருதம், குப்ஜம்னு இருக்கலாம் அப்படின்றார். ததேவ சேரிகா புரோக்தா நகரி தந்துவாய பூஹு, அதுக்கே சேரின்னு பேரு. நெசவாளர்கள்லாம் எங்க இருக்காரோ நகரின்னு பேரு. இங்க நகரம்னு சொன்னா எல்லாரும் வசிக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கேவலம் அந்த ஆலயத்துக்கு மட்டும் சைவாகமங்கள் இல்லை, ஒரு பெரிய கிராமங்கள், நகரங்கள், பட்டணங்கள், இது எல்லாத்தையும். ஏன்னா இதுல மய மதத்தில் சொன்னதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு சைவாகமங்கள்ல. அது ஒரு 2 புஸ்தகம், இது ஆயிரக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கு. ததேவ சேரிக்கா புரோக்தா நகரி தந்துவாய பூஹு, நகரின்னு சொன்னா நெசவாளர்களுடைய இடத்துல தந்துவாய பூஹு. சர்வேஷாம் அப்பி சைத்தேஷாம் கிராமாதீனாம் சமீரிதம் விஸ்தாரா யாவமானம் து சர்வேஷாம் து சனாதனம் சாஸ்திரேஸ்மின் போச்சதே தச்ச கிரமேண பரிபட்சதே அப்படின்னு இது மெயினாக வந்து காமிக்கத்தில் சொல்லியிருக்காரு. இதே போல் காரணத்தில் வேறு விதமாக சொல்லியிருக்காரு. இந்த பேர்கள்லாம் மாறுபடுது, ஒரு ஒரு ஆகமங்களும் இந்த பேர்கள் ஒரு ஒரு இடத்துலையும் மாறுது. அது போல் அந்த வாஸ்து நிர்மாணம் அவைகளுக்கு ஆயாதிகள் தேவைப்படுது. ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட சிறிய நேரத்தில் சிறிதளவு தான் சொல்லியிருக்கேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் எல்லாரும் க்ஷமிக்கன்னு சொல்லி என்னுடைய சிற்று இதோட முடிச்சுக்கிறேன்.
நன்றி.